Hi friends, GSR TNPSC அகாடமிலேருந்து ரேவதி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th history new book volume 2, அதாவது ஏழாவது லெசன், காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். அதாவது இந்திய தேசிய இயக்கத்தில் இந்த லெசன் வந்து கவர் ஆகும். இதுலேருந்து கண்டிப்பாக வந்து கொஸ்டின் இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து பார்ட் 4 வரைக்கும் வந்து பார்த்துருக்கோம். இதில் வந்து பார்ட் 5 வந்து பார்க்கலாம். பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் விவசாயிகள் கிளர்ச்சி. ஏன் விவசாயிகள் அவங்கெல்லாம் வந்து கிளர்ச்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கருநீல சாயம் அப்படின்ற ஒரு செடியை வந்து வளர்க்க சொல்லி பிரிட்டிஷ்காரங்க வந்து விவசாயிகளை வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க. அந்த சூழ்நிலையில தான் வந்து கடன் சுமை தாங்க முடியாமல் விவசாயிகள் வந்து கிளர்ச்சியில் வந்து ஈடுபடுறாங்க. இதில் என்ன ஒப்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ்காரங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்தியாவில் அவங்களுக்குன்னு ஒரு முகவர்களை வந்து நியமித்து வச்சுருவாங்க. அந்த முகவர்கள் மூலமாக விவசாயிகளுக்கு வந்து குறைஞ்ச பணத்தை கொடுத்து கட்டாயமாக நீங்கள் வந்து இந்த கருநீல செடி சாயத்தை வந்து நீங்கள் உற்பத்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அப்போல்லாம் வந்து செயற்கை சாயம்லாம் வந்து கிடையாது. இந்த இயற்கை சாயத்தை பயன்படுத்தி தான் வந்து துணிகளுக்கு வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஆடை தயாரிப்பாளர்கள்லாம் இந்த இயற்கை சாயத்தை தான் வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இந்த சாயத்துக்கு வந்து அப்போ ஐரோப்பாவில் வந்து ரொம்ப தேவை இருந்துச்சு. அதனால் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியாவை வந்து அதுக்கான விளைவிடமாக மாற்றலாம், இங்கேருந்து நமக்கு வந்து நல்லா லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இந்தியாவுக்குள்ளே வந்து பூந்துட்டு இந்திய விவசாயிகளை வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக அவுரியை வந்து பயிரிடணும். அதுவும் வந்து இந்த முகவர்களை நியமித்தாங்க இல்லையா பிரிட்டிஷ்காரங்க, அந்த முகவர்கள் மூலமாக இந்திய விவசாயிகளுக்கு வந்து முன்பணமாக வந்து நீங்கள் அவுரியை பயிரிடுங்க, நாங்கள் முன்பணமாக தரோம், அது விளைஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், வட்டியோடு சேர்த்து அந்த பணத்தை வந்து திருப்பி எங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முன்பணமாக கொடுக்குறாங்க. அந்த அவுரி வந்து விளைஞ்சதுக்கப்புறம் அதை எடுக்கும்போது விவசாயிகள்கிட்டேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, குறைஞ்ச விலைக்கு வந்து எடுக்கிறாங்க. விவசாயிகளால் அவங்க கொடுத்த முன்பணத்தையும் திருப்பி தர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதோட வட்டியும் வேறு சேர்த்து தரணும். இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து விவசாயிகள் சிக்கி தவிக்கிறாங்க. அப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கிளர்ச்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க விவசாயிகள். இண்டிகோ கிளர்ச்சி அப்படின்ற பேரில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இண்டிகோ அப்படின்னா வந்து கருநீல சாயம், அதை தான் வந்து இண்டிகோ அப்படின்னு சொல்லுவாங்க. 1859 இந்த கிளர்ச்சி வந்து ஸ்டார்ட் ஆகும். யார் இந்த கிளர்ச்சியை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, வங்காளத்தில் நாடியா மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த விவசாயி தான் வந்து இனி நாங்கள் இண்டிகோ வந்து பயிரிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவித்து இந்த கிளர்ச்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். கேட்கலாம், இண்டிகோ அப்படின்னா என்னது? கருநீல சாயம். இந்த கிளர்ச்சி எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா 1859 ஸ்டார்ட் ஆகி 1860 வரைக்கும் நடக்கும்.
ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆச்சு? குறிப்பாக வங்காளத்தோட நாடியா அப்படின்ற கிராமத்தில் தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே இதில் இருக்கும். இது ஃபுல்லும் வந்து ஒரு கதை தான். இது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த இடத்துல வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. வங்காளத்தோட நாடியா அப்படின்ற கிராமத்தில் 1859 வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிளர்ச்சி வந்து ஒரு வன்முறையாக வந்து வெடிக்குது. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, வன்முறையாக வெடித்த உடனே இந்து முஸ்லீம் விவசாயிகளும் வந்து இந்த கிளர்ச்சியில் வந்து பங்கேற்கிறாங்க. குடம், அதுக்கப்புறம் வந்து உலோகத்தட்டு இதெல்லாம் வந்து ஆயுதங்களாக ஏந்தியபடி பெண்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த போராட்டத்தில் வந்து பங்கேற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆங்கிலேய முகவர்களின் கொடுமைகளை குறித்து கல்கத்தாவில் வாழ்ந்த அப்போதைய இந்திய பத்திரிகையாளர் யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா நீல் தர்பன் அப்படின்றவர் தான் வந்து இந்த ஒர்க்கு பாருங்கள். ஆங்கிலேய பண்ணை கொடுமைகள் இதெல்லாம் வந்து தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அப்போ வங்காளத்தில் இருந்த பத்திரிகையாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்கத்தாவில் இருந்த பத்திரிகையாளர் யார், இந்திய பத்திரிகையாளர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா நீல் தர்பன். இண்டிகோவின் கண்ணாடி என்ற தலைப்பில் ஒரு நாடகத்தை வந்து தினபந்து மித்ரான்றவர் வந்து எழுதுறாரு. அதாவது இந்த விவசாயிகளை வந்து இந்த பிரிட்டிஷ்காரங்க பண்ணுற கொடுமை வந்து தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நீல் தர்பன் என்ற தலைப்பில் ஒரு நாடகத்தை எழுதுறாரு. யார் அப்படின்னா தினபந்து மித்ரா. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீல் தர்பன் அப்படின்ற நாடகத்தை எழுதுனது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். தினபந்து மித்ரா. நீல் தர்பன்னா என்னது? இண்டிகோவின் கண்ணாடி. இதுவும் கேட்கலாம். நீல் தர்பன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இண்டிகோவின் கண்ணாடி. இல்லை வந்து நீல் தர்பன் எழுதுனது என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். தினபந்து மித்ரா அப்படின்ற தலைப்பில் வந்து இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாடகத்தை வந்து வடிவமைக்கிறாரு. யார்? நீல் தர்பன், அதாவது இண்டிகோவின் கண்ணாடி. இவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தோன்னா அப்போ வந்து கல்கத்தாவில் வந்து இருந்தவர் இவர். இவர் வந்து இந்திய பத்திரிகையாளர். இவர் இந்த நீல் தர்பன் என்றவர் யார்? இந்திய பத்திரிகையாளர். இண்டிகோவின் கண்ணாடி அப்படின்ற தலைப்பில் நாடகத்தை எழுதுறாரு. அதுதான் வந்து தினபந்து மித்ரா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீல் தர்பன் இந்த நாடகத்தை எழுதுனது யார்? தினபந்து மித்ரா, அதாவது இண்டிகோவின் கண்ணாடி. இந்தியாவிலும் ஐரோப்பாவிலும் வாழ்ந்த மக்களுக்கிடையே இண்டிகோ விவசாயிகள் குறித்த பிரச்சனைகளை கவனத்தில் கொண்டு வர இந்த நாடகம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது இந்த நாடகத்தோட இந்த நீல் தர்பன் எழுதிய தினபந்து மித்ரா இந்த நாடகத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியாவிலும் ஐரோப்பாவிலும் வாழ்ந்த மக்களிடையே வந்து இண்டிகோ விவசாயி குறித்த பிரச்சனையை வந்து அவங்களோட கவனத்தில் கொண்டுட்டு வர்றது தான் வந்து இந்த நாடகத்தோட நோக்கமே. அடுத்தது பாருங்கள், தக்கான கலவரங்கள். தக்கான கலவரம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா 1875 தான் இந்த தக்கான கலவரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த தக்கான கலவரம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு காரணம் வந்து அதிக அளவிலான வரி விதிப்பு வந்து என்ன ஆகுது அப்படின்னா வேளாண்மையை பாதிக்குது. அதனால் பஞ்சத்தில் நிறைய உயிரிழப்புலாம் வந்து ஏற்படுற உயிரிழப்புகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாகுது. வரி விதிப்பு, அதனால் ஏற்படுற பஞ்சம், அதனால் வந்து உயிரிழப்போட எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்குது. இந்த காரணத்தினால தான் 1875ஆம் ஆண்டு என்ன பண்ணுறாங்க, மே மாதத்தில் தக்காணத்தில் வட்டிக்கு பணம் வழங்குவோருக்கு எதிரான கலவரம் வந்து பூனா அருகே உள்ள சூபா என்ற கிராமத்தில் முதன் முதலாக வெடித்ததாக பதிவாகி உள்ளது. அதாவது இந்த தக்கான கலவரம் ஏற்படுற காரணம் வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக வரி விதிப்பு. இந்த அதிக வரி விதிப்பு வந்து வேளாண்மையை பாதிக்குது. வேளாண்மையை பாதித்த உடனே உணவு உற்பத்தி கிடையாது, அதனால் உயிரிழப்பு வந்து அதிகமாகுது. இந்த தக்கான கலவரம் வந்து 1875 மே மாதத்தில் வந்து இந்த வட்டிக்கு பணம் கொடுப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிரான கலவரமாக வந்து மாறுது. எங்கே அப்படின்னா பூனா அருகே உள்ள சூபா அப்படின்ற கிராமத்தில் தான் வந்து முத முதல்ல வந்து வெடிக்குது இந்த தக்கான கலவரம். கேட்கலாம், தக்கான கலவரம் நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னு சொல்லிட்டு 1875 மே மாதம். எங்கே? பூனா அருகில் உள்ள சூபா அப்படின்ற இடத்துல தான் வந்து இந்த தக்கான கலவரம் வந்து வெடிக்குது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்கான கலவரம் போட்டு 1875 மே பூனா அருகில் உள்ள சூபா அப்படின்ற கிராமத்தில் தான் முத முதல்ல வெடிச்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூனா, அகமது நகர் பகுதிகள்லாம் சுமார் ஒரு 30 கிராமங்கள்ல இருந்த 30 கிராமங்கள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அந்த கலவரத்தில் வந்து ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த குஜராத்லேயும் வந்து வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள குறி வைத்து இந்த கலவரம் வந்து நடந்திருக்கு. இந்த வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்கள என்னன்னு நம்ம பார்த்தோம், ஜகத் சேத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோமா, அதுதான். அதுக்கப்புறம் ஆங்கில ஆட்சியின் கீழே விவசாயி வந்து நேரடியாக அரசுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, வருவாயை செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்பந்திக்கப்படுறாங்க. அப்படி சொல்லிட்டு பல பிரச்சனைகள் வந்து இந்த தக்கான கலவரத்துக்கு வந்து காரணமாக அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து விவசாயிகளுக்கு வந்து கடன் கொடுத்தாங்க இல்லையா, அந்த கடனை வந்து விவசாயிகளால் திருப்பி தர முடியல, அந்த கடன் தொகை அதிகமாகிடுச்சு அப்படின்னு பார்த்தோன்னா விவசாயிகளோட நிலத்தை அந்த கடன் கொடுத்தவங்க என்ன பண்ணுவாங்களாம், ஏலம் விட்டு கடன் தொகையை வந்து எடுத்துக்குவாங்களாம். அப்படி ஒரு அனுமதியை வந்து ஆங்கில அரசு வந்து என்ன பண்ணியிருந்தது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த கடன் கொடுக்குறவங்களுக்கு வந்து கொடுத்துருந்தது, அந்த வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்களுக்கு. இதன் விளைவாக என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தோன்னா நிலம் வந்து விவசாயிகள்கிட்டேருந்து இந்த விவசாயம் செய்யாத ஒரு வர்க்கத்துக்கிட்ட வந்து கைமாற வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த கடன் இந்த பிரச்சனை தான் வந்து விவசாயிகள் வந்து நிலுவைத் தொகையை செலுத்த இயலாமல் பயிரிடுதலையும் விவசாயத்தையும் வந்து கைவிட வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து கொண்டுட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த தக்கான கலவரம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? 1875 மே மாதம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்? ஆங்கில அரசு வந்து வரி விதிப்பை வந்து அதிகப்படுத்துச்சு. இந்த சூழ்நிலையில் வந்து உணவு தானிய உற்பத்தி வந்து குறைஞ்சது. அதனால் பஞ்சம் ஏற்பட்டது. அந்த பஞ்சத்தில் நிறைய உயிரிழப்பும் வந்து ஏற்பட்டது. இந்த தக்கான கலவரம் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோன்னா பூனாவில் இருக்க சூபா அப்படின்ற கிராமத்தில் தான் முத முதல்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து இந்த பூனா மற்றும் அதை சுற்றி இருக்கிற அகமது நகர் பகுதிகளிலேருந்து 30 கிராமங்களுக்கும் மேலே இந்த தக்கான கலவரம் வந்து பரவுது. அது மட்டும் இல்லாமல் இந்த குஜராத்தில் வட்டிக்கு பணம் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்கள குறி வச்சும் இந்த கலவரம் வந்து பெரும்பாலும் அரங்கேறிச்சு, இந்த தக்கான கலவரம். அது மட்டும் இல்லாமல் இந்த வட்டிக்கு பணம் வாங்கிய விவசாயிகளால் வந்து அந்த கடனை திருப்பி செலுத்த முடியலைன்னா இந்த பணம் கொடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க, நிலத்தை வந்து ஏலம் விட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பணத்தை எடுத்துப்பாங்க. அப்போ விவசாயிகள்கிட்டேருந்து நிலம் வந்து போயிடும். அதனால் வந்து விவசாயிகள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. இதுதான் வந்து இந்த தக்கான கலவரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து இந்த பார்ட் 5 வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்ம பார்ட் 6ல் இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Thank you.